அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள் வணக்கங்கள். என்னுடைய முதல் பயணத்தில் புனித தோமையாரை பற்றி உங்களுக்காக, இயேசுவின் பன்னெண்டு சீடர்கள் ஒருவராக தான் தோமையார் இருந்திருக்கிறார். அவர் இந்தியாவுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காகத்தான் இந்த இந்த பகுதியில் வந்திருக்கின்றார். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், புனித தோமையார் வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது யாரோ அவரை ஈட்டியால் குத்துவது போன்று தான் இந்த காட்சி இருக்கிறது. இதனுடைய வரலாறு என்னென்னா, ஒரு நிமிஷம் பாருங்கள், இந்த கோயிலை பாருங்கள். இந்த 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 உருவ சிலையெல்லாம் பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், பின்னாடி வந்து ஈட்டியால் குத்துற மாதிரி. இது இந்த பேக் சைடில் பார்த்தா சின்ன அந்த சரியான வரைபடங்கள் இரு நல்லா வரைபட வரைபடங்கள் இருக்குது. சரியாக என்னால் அதை தெளிவாக காட்ட முடியல. நான் யூஸ் பண்ணது பேசிக்கான ஃபோன் தான். இங்கே பாருங்களேன், இது வந்து என்னமோ இந்த இந்து கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஆர்ச் இருக்கும். இந்த மாதிரி அப்படியே ஒரே கல்லில் ஆன மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இது ஒரே கல்லில் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த இந்த கதவு பாருங்கள், இங்கே ஒரு நிமிஷம் காட்டுறேன் பாருங்கள். இந்த கதவு ஒரே இதில் தான் பண்ணியிருக்காங்க. அது அவ்வளோ பெரிய கதவு, அந்த காலத்து கதவு. இது கொஞ்சம் இப்போ இந்த கோயில் வந்து புதுப்பிச்சுட்டு இருக்கிறதுனால இங்கே சரியான இதில் இப்போ நிறையா ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் வந்துட்டு இங்கே கொஞ்சம் வேலை இப்போ நடந்துக்கிறதுனால இங்கே நிறைய டேபிள்லாம் இருந்தாலும் எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், இந்த அந்த அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணில் கட்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷத்தோட கிட்டத்தட்ட ஐநூற்றி ஓராவது வருஷமாக இது இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக பிளாக் கலர் அந்த கல். இந்த கல் நம்ம ஊர் சைடில் கூட பார்த்துருக்கலாம், கோவிலில் மற்ற வீட்டுங்கள்லாம் போட்டிருப்பாங்க. என்னென்னா இந்த கல் வந்துட்டு இந்த இது கூலிங் கூலிங் சம்மந்தப்பட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க. ஃபேனே இருக்காது அந்த காலத்தில். பாருங்கள், இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தூண் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டிலலாம் பார்த்தோன்னா பழங்காலத்து இந்த கூரை வீட்டிலாம் பார்த்தோன்னா விளக்கு வைக்கிற மாதிரியே வச்சுருப்பாங்க. இது அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். இங்கெல்லாம் ஃபேன் இருக்குமான்னு கூட தெரியல. பெரும்பாலும் ஃபேன்லாம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த முகப்பு பாருங்கள், இதில் தான் இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சொல்கிற ஆண்டு பொறிக்கப்பட்டிருக்கும். இதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். புனித தோமையர் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து இந்த இடத்துல வந்து குத்தி கொணக்கப்பட்டதாகவும், அந்த கல் பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் வந்து இந்த இடத்துலேருந்து தான் எடுக்கப்பட்டதாகவும், அவர் உயிர் நீத்த முதல் இதாகவும் அது கருதப்படுகிறது. அதனால தான் இந்த பீடத்தை வச்சுருக்காங்க. இந்த பீடத்தை பக்கத்துலேயே வந்து ஒரு மாதா சிலை இருக்குது. இங்கே இந்த பேனரில் பார்த்தா தெரியும். இந்த மாதா சிலை வந்து புனித லூக்கா அவர் வந்துட்டு ஒரு மரப்பலகையில் இந்த படத்தை வரைஞ்சதாகவும், அதை வந்து தோமையார் வந்து இந்தியாவுக்கு வரும்பொழுது அவற்றை எடுத்துக்கொண்டு வந்ததாகவும் ஒரு வாய் வழி செவியாக தான் கேட்கப்படுகிறது. இது பேக் சைடு, இது கோவிலோட இந்த பக்கம். இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அங்கே வேலை இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால இதோ இங்கே இங்கெல்லாம் ப்ரேயர் நடக்கும். இப்போ ப்ரேயரு மாசு எல்லாம் இங்கே தான் நடந்துகிட்ருக்கு. நல்லா அழகாக இருக்கும். நான் நிறைய வாட்டி இங்கே வந்து ஜெபம் பண்ணியிருக்கேன். இங்கே ஜெபம் பண்ணால் அவ்வளோ மனசு நிம்மதியாக இருக்கும். இது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது முகப்பு நான் காட்டுறேன். இந்த முகப்பு பகுதி இது கொடிமரம். இந்த முகப்பு பகுதியிலேருந்து பார்த்தா இந்த பக்கம் இந்த இராணுவ பயிற்சி மையமும் ப்ளஸ் அந்த பக்கம் ஆப்போசிட் மெட்ரோ அதெல்லாம் தெரியும். நிறைய பேர் ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கலாம். இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும். இது போப்பாண்டவர் அவர் வந்து இங்கே வந்து இதை அர்ச்சிக்கப்படும் பொழுதும் போது, அதாவது இதை வந்து ஆசீர்வதிக்கப்படும் பொழுது இங்கே நின்று மக்களுக்கு ஆசை வழங்கியதால் அவருடைய சிலையை இதே இடத்துல நிறுவப்பட்டு இங்கே இது பண்ணியிருக்காங்க. இப்போ தெரியுதுங்களா? இங்கேருந்து இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக அந்த ஆப்போசிட் மெட்ரோ, இராணுவ பயிற்சி மையம் எல்லாமே தெரியும். அங்கேருந்து பார்த்தாலும் இது நல்லாவே தெரியும். அவ்வளோ அழகானது இது. சென்ட் தாமஸ் மவுண்ட்ல நிறைய பேர் வந்து லவர்ஸுங்க தான் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அந்த இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதோடைய பெருமைகளும் இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இது பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுற இடம் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இதில் இங்கே ஒரு இது காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு ம இது ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தோட வயசு பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் நூற்றி எழுபத்தைந்து வருடங்கள் ஆன இந்த ஒரு பழமையான ஆலமரம் இங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஒரு வருஷம் ஆகுது. இதில் இது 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 பெரிய விஷயமான்னு கேட்டால் ஆமாம், கிட்டத்தட்ட நிறையா மரங்கள் அழிக்கப்பட்டிருக்க நிலையில் நூற்றி எழுபத்தைந்து வருஷம் ஒரு மரம் இருக்கிறது வந்து பெரிய விஷயம் தானே, நல்லது தான். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விஷயம் இருக்குது. இதோ இந்த இது வந்து இப்போ இது புதுசாக கீழெல்லாம் கட்டியிருக்காங்க. இதில் ஒரு ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு புனிதர்கள் புனிதர்களுடைய படங்களும் அவங்களுடைய இதுவும் இருக்கும். ஏதாவது ஒரு பயன்படுத்தப்பட்ட துகள்கள், அவங்களுடைய எலும்பு துகள்களோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் உள்ளே போகிறேன் பாருங்கள், இதை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிபி ஐம்பதில் தோமையார் இந்தியாவுக்கு வந்ததாகவும் அவர் எழுபத்தி ரெண்டில் கொல்லப்பட்டதாகவும் இதில் ஒரு இருக்குது. இந்த உலகத்திலேயே, அதாவது இந்தியாவிலே முதல் புனிதர்கள் மரித்த அதே இடத்துல கோவில் எழுப்பப்பட்ட இடமா தான் இது கருதப்படுகிறது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கே பாருங்களேன், அவர் வந்து நற்செய்தி போதித்தது, அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த போட்டில் அவர் வந்தது, கப்பலில் வந்தது, கப்பலில் வந்தது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாரோ எப்படி இருக்குது பாருங்களேன். இவ்வளோ அழகாக அதை வந்து இது பண்ணி ஒரு ஒரு திரைப்படம் மாதிரி காட்டுற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. அது கீழேயே வந்து ஒவ்வொரு வசனமும் இருக்கும். ஒவ்வொரு வசனம் இல்லை, அது அவர் எப்போ வந்தார், எப்படி வந்தார், அது என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழேயே ஒரு சின்ன சும்மா ரொம்ப ரெண்டு லைன் மூணு லைன் இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கே போதிச்சிட்ருக்காரு, அவர் ப்ரேயர் பண்ணுறாரு, குத்துறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கல் சிலுவைப்பட்ட கல் இருக்குல்ல, இந்த கல்லை பற்றின ஒரு விஷயம் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இந்த கல் இப்போ இந்த கல் மாதிரி இந்த பக்கத்தில் பாருங்களேன், ஒரு மலை மாதிரி அதை இது பண்ணி அந்த கல் இந்த வடிவில் இருந்திருக்கும், இந்த வடிவில் தான் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கல் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, இந்த பலிப்பீடம், பலிப்பீடத்தில் அந்த கல் தான் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பீடம் தான் வந்து முதன்மை பீடம். முதன்மை பீடம்னா இறந்தவங்க, அந்த புனிதர் இறந்த அதே இடத்துல கட்டப்பட்ட அந்த இதனால் அப்படி தான் இருக்கும். இந்த அந்த இடத்துல வச்சுருக்காங்க, அப்படி தான் இருக்குன்றதுல அந்த இடத்துல வச்சுருக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தம், இது அதாவது ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடிய அந்த காலத்து பயன்படுத்தப்பட்ட தொட்டிகளாக இது இருக்குது. இல்லை பாருங்களேன், இது அதான் சொன்னேன்ல, லூக்கா, புனித லூக்கா வந்து ஒரு மரப்பலகையில் வரையப்பட்ட இந்த படம் இந்தியாவுக்கு வரும்போது தோமையார் எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த இதை தான் அந்த பலிபீடத்தில் சை சைடில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவரை பெருமைப்படுத்தும் விதமாக இந்திய அரசாங்கம் அவருடைய அந்த கற்சிலுவையை வந்து அந்த தபால் லெட்டர்லாம் பார்த்துருக்கீங்களே, அன்பும் பண்பும் பாசம் இருந்த லெட்டர், அந்த லெட்டரில் இந்த அச்சகம் ஸ்டாம்ப்பு மாதிரி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது இது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் போர்ச்சுகீசியர்கள் இங்கே கீழே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த மலையடிவாரத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. இவங்கள வந்துட்டு நிறைய கிறிஸ்தவர்கள் இருந்தனால இந்த போர்ச்சுகீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே மேலே ஒரு கோயில் ஒன்று கட்டலாம்னு சொல்லிட்டு கட்டும்போது, அடிக்கல் நாட்டும் பொழுது, பள்ளம் தோண்டும் பொழுது இந்த கற்சிலுவை அங்கே கிடச்சிருக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு அதை அதை வந்து இதோடைய தோமையார் இது அப்படின்னு சொல்லி அது அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இந்த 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 பீடம் தான். இந்த பீடத்துக்கு பின்னாடி பாருங்கள், அந்த மாதா சிலையும் இருக்கும், அந்த கற்சிலுவையும் இது இருக்கும், வரையப்பட்ட அந்த அந்த இதுவும் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து முதன்மை பலிபீடம்னு சொல்லி இன்னமும் சொல்கிறாங்க. அந்த கற்சிலுவை தோமையாருடையதாகவும், தோமையார் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது குத்தி கொன்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பக்கூடிய ஒரு நற்செய்தியாக, நம்பக்கூடிய வாய் வழி நற்செய்தியாகத்தான், மரபு வழியாக நம்பக்கூடிய நற்செய்தியாகத்தான் இது கருதப்படுகிறது. நான் சரியாக சொல்கிறேனான்னு எனக்கு தெரியல, சரியான உச்சரிப்பு இருக்கான்னு எனக்கு அதுக்கு சரியான இது தெரியல. அதுதான் இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகான வரைபடம் பாருங்களேன். அதுக்கப்புறமா அந்த போர்ச்சுகீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இந்த கோவிலை இது பண்ணி அதுக்கப்புறம் இந்த கோவிலில் இந்த கிடைச்ச அந்த கல்லை வச்சு இந்த மாதிரி தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட ஒரு ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த கிட்டத்தட்ட வடக்கு பகுதி வடக்கு பகுதியில் இந்த கோயிலோட வடக்கு பகுதியில் உயரமாக இருக்கின்ற அந்த கற்கோபுரங்கள் சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஒரு பெரிய சிலை இருக்குது. இயேசுடைய சிலை இருக்குது. அதாவது சிலுவையில் அறையப்பட்ட சிலுவை ஒன்று இருக்குது பெருசாக. அது கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கீழேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா டூ வீலரில் வந்து இப்படி வரலாம். இந்த பக்கம் இந்த மேலே வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது படிகள் இருக்கிறதா இது பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த நூற்றி அறுபது படிகளுக்கு ஈடாக இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு புனிதர்களுடைய ஃபோட்டோஸும் அதுவும் இருக்குது. அதுவும் நான் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது பண்டங்கள் அந்த காலத்தில் பயன்படுத்த பண்டங்களாக தெரியல, இதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கள் குருவாக இருந்தவர்கள், இங்கே வந்து போனவங்க, இங்கே வந்து ப்ரேயர் பண்ணவங்க, மாஸ் வச்சவங்க, அதனுடைய இதெல்லாம் இருக்குது. இது வந்து பழைய இராணுவ பயிற்சி முகாம். மேலே ம கீழே இருந்து மேலே பார்த்தா அந்த மலையோட புகைப்படங்கள்லாம் வச்சுருக்காங்க. நல்ல விஷயம், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இது இது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதெல்லாம் வந்துட்டு இது இதை நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட். இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த வழியாக வந்தேன் மேலே. இப்போ நம்ம இப்படி போகும்போது இப்போ டூ வீலரில் போனால் இது பேக் சைடு. டூ வீலர்லேருந்து இப்படி போய் இப்படி போய் நம்ம இது மேலே இப்படி வரலாம். இதில் அந்த சின்ன சின்ன வீடுங்க, இங்கே ஸ்கூலு, அப்புறம் அங்கே இருக்கிற ஹாஸ்டலுங்க, சிஸ்டர்ஸ் ரூமு, ஃபாதர்ஸ் ரூம்ஸ், அறை வீடு, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள், இது இது வழி தான் பேக் சைடு இப்படி தான் வந்தால் இந்த ப்ளூ கலராக இருக்குது பார்த்தீங்களா, இது இதெல்லாம் ஸ்கூலு. இப்படியே பேக் சைடு வந்து அந்த ஆர்ச்சி வரும், இந்த பக்கம் வரும். இந்த இந்த படிக்கட்டு மேலே மேலே ஏறி வந்தால் இந்த இடத்துல நின்று பார்த்தா ஏர்போர்ட் அது அப்போ தெரியும். இது மணிக்கூண்டு. இப்போ பாருங்கள், இதுதான் கோயிலோட வியூ. இப்போ இருக்கிற நார்மல் ஆஃப் வியூ இது அழகாக அற்புதமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதோட பேக் சைடு நான் இப்படி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது பக்கத்துலேயே இந்த கோயில் இங்கே பாருங்கள். இந்த கோவில்லாம் வந்துட்டு இந்த தூத்துக்குடி சைடு ஒன்று, கேரளாவில் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து தோமையார் வழியாக தோமையாருக்காக கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு தோமையார் கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஆர்ச்சி, இந்த தென்னை மரம் அற்புதமாக இது பண்ணியிருக்கு. அந்த கோவில் அங்கே நம்ம போய் போய் பார்க்க முடியாது. ஆனால் அந்த கோவிலுக்காக மாதிரியே இங்கே பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அப்படி நேரில் கோவில் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதை பண்ண அண்ணன் கிரேட், சூப்பராக பண்ணியிருக்கீங்கண்ணே, செம்மையாக பண்ணியிருக்கீங்க. அவருடைய வரலாறு நிலை எழுதியிருக்கு, அதனால் செம்ம சூப்பர்ண்ணா. இதுவும் ஒரு கோயில், இதுவும் ஒரு கோவில், இதுவும் இதுவும் தோமையார் தோமையாருக்காக கட்டப்பட்ட கோயில் தான். தோமையார் கட்டின கோயில் இல்லை, தோமையாருக்காக கட்டப்பட்ட கோயில்கள். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது நல்லா இது பண்ணாலே தெரியும். இது நம்ம நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்கும், அதே இதுதான். அதே மாதிரி அழகாக தென்னை மரம் வச்சு அதே மாதிரி வச்சு அழகாக கிராட்டிடியூட். இது ஒரு எப்படி சொல்லுவாங்க, கலைநயமாக அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ப ரசனமிக்கம் அப்படி, அந்த மாதிரி ரசனமிக்கம் மாதிரி சூப்பராக அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பரில் செம்ம, சான்ஸே இல்லை, ஒரு அற்புதம் அந்த மாதிரி சொல்லலாம். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது பேக் சைடு இது கோயில். அந்த செந்தமஸ் வந்து நான் பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். இந்த பேக் சைடு தான் வந்து இது வடக்கு பகுதின்னு சொல்லுவாங்க. வடக்கு பகுதி நான்கு உயர்ந்த கற்சிலை க கற்சிலை வழிப்பாதைகள், அதாவது ஆர்ச்சி வழிப்பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டு இருக்குல்ல, நூற்றி அறுபது படிக்கட்டுகள். நூற்றி அறுபது படிக்கட்டு கீழே இருக்கிறதுக்கும் மேலே கோவிலுக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு அடி, கடல் மட்டத்திலிருந்து அது வெறும் முந்நூறு அடியாக இதை சொல்லியிருக்காங்க. அதான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது மேலே இதான் பேக் சைடு. இப்போது நம்ம இந்த ஒயிட்டாக இருக்குல்ல, அதுக்குள்ளே நின்று தான் பேசிகிட்டு இருக்கோம். அதேமாதிரி இந்த பக்கம் சின்ன அந்த இது இருக்குது பாருங்கள். இப்போ இதுதான் நம்ம போக போகிறோம். இதில் இது இருக்குது, இது கீழே, அதாவது இந்த ஒயிட்டுக்கு கீழே வந்து புனிதர்கள் இது இருக்குது. இந்த ரெட்டாக இருக்குல்ல, அதுக்குள்ளேயும் நான் காட்டுறேன். இதெல்லாம் இப்போ தற்காலிகமான இருக்கின்ற மணி, இதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது இந்த காசுலாம் வந்து அந்த காலத்தில் இருந்ததா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் இதிலே போட்டிருக்காங்க. இது இந்த இதெல்லாம் வந்து தூபம் நம்ம வீட்டில் இருந்திருக்கு. இப்போ தற்காலிகமாக இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இது எனக்கு சரியாக தெரியல, அது நான் என்னால் சரியாக அது என்னன்னு கூட தெரியல எனக்கு, அதெல்லாம் இது பண்ண முடியல. இங்கே பாருங்கள், ஒரு மாத உருவ சிலை, அதை ஒருத்தவங்க தூக்கிட்டு ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி. இதை தான் வந்து லூக்கா மரக்கட்டையில் வரையப்பட்ட முதல் படமாகவும், இதை தோமையார் இந்தியாவுக்கு வருகின்ற பொழுது எடுத்துக்கொண்டு வந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. அதே தான் இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்தந்த ஃபாதர்ஸுங்க. இந்த போப்பாண்டவர்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் வந்து ஆசிரியர் வழங்கிய போது அவருடைய ஃபோட்டோஸ் தான் இது. இங்கே பாருங்கள், அந்த பலிபீடத்தெல்லாம் இவர் அந்த முதன்மை பலிபீடத்தில் இது பண்ணுறது, இவர் ஆசிரியர் வழங்கிய வழங்கிய இடத்துல தான் இன்றைக்கி அவருடைய புகைப்படம் சி அவருடைய உருவ சிலை வச்சுருக்காங்க. இது நம்ம கீழே போகலாம் வாங்க. இது வந்து நான் நான் சொன்னல புனிதர்கள் இருக்காங்க, புனிதர்களுடைய ஃபோட்டோஸ்லாம் சொல்லிட்டு அதை வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு வந்து பாருங்களேன். புனிதர்கள்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு நல்ல நல்ல மனுஷன்னு பேர் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அந்த நல்ல மனுஷன் பேர் வாங்குறதுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு புனிதர்கள் இதில் இருக்காங்க. இந்த பன்னெண்டு சீடர்களை தவிர்த்து நூற்றி இருபத்தி நான்கு புனிதர்கள் இருக்காங்க. இதில் பெரும்பாலானோர் ஒரு சில பேர் தான் வந்து இயற்கையான மரணம் அந்த மாதிரி இதாக இருப்பாங்களே தவிர மற்ற எல்லாருமே வந்துட்டு அரசர்களாலும் மக்கள்களாலும் கொடுமைவாதிகளாலும் வந்து அடிக்கப்பட்டு, கொல்லப்பட்டு, கழுத்தறுக்கப்பட்டு, குத்தப்பட்டு, கழுத்து வெட்டப்பட்டு, கை கால் உடைக்கப்பட்டு, சாட்டையில் அடிக்கப்பட்டு, அப்புறம் அந்த விஷப்பாம்பு விஷக்கிருமிகள் மூலயமா கொல்லப்பட்டு இப்படி தான் இருந்திருக்காங்க, இருந்து இறந்துருக்காங்களே தவிர ஒரு ஒரு நல்ல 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 சாவு வந்து பெரும்பாலானோர் பேர் அடைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. புனிதர்கள்லாம் என்னென்னா, அவங்க வந்து அவங்க வாழ்ந்த காலத்தில் என்ன தான் இருந்தாலும் குடும்பம், சொந்தம் பந்தம், கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா அவங்களெல்லாம் எதிர்பார்க்காம மக்க அதாவது த இயேசுக்காகவே கடவுளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டு தான் கடைசி உயிர் இருக்கிற வரைக்கும் கடவுள் கடவுள் கடவுள். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நம்ம இராணுவ வீரர்கள்லாம் வந்து இந்திய நாட்டுக்காக போயிட்டு இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ரீசெண்டாக கூட அமரன் படம் வந்திருந்தது. முகுந்தன் வரதராஜ் சார் அவரை பற்றிலாம் போட்டிருந்தாங்க. அந்தமாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, அவர் அதுமாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் உயிர் எடுத்திருக்காங்க. அப்போது இந்திய நாட்டுக்காக அவங்க உயிர் எடுத்து உயிர் விட்டதுனால அவங்க நம்ம வந்து இராணுவ வீரர்கள், அவங்க வந்து நம்ம பெருமையாக பேசுகிறோம்ல, அதே போல் தான் இவங்களும் வந்து இயேசுக்காக மட்டும்தான் நான் சாப்பிட்றது, இயேசுக்காக தான் உயிர் வாழ்றது, இயேசுக்காக தான். அவரை பற்றி மட்டும்தான் மற்றவங்களை நற்செய்தியாக போதிப்பாங்க. அவரை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அவரை பற்றி மட்டும்தான் இது பண்ணுவாங்க. அவருக்காக தான் சில நல்லதுங்களும் ஒரு நல்ல உதவிகளும் செய்வாங்க. அப்படி செய்யப்படுறதுனால தான் இங்கே சுற்றி இருக்கிறவங்க வந்து பொறுக்க முடியாமல் இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறது, இது பண்ணி இது பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அவங்கள வந்து இறந்து இயேசுக்காக இறந்து போகிறவங்க தான் புனிதர்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோஸு, அவங்களுடைய பேர்லாம் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்களுடைய சில பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் இருக்கும். ஒரு சில இதில் வந்து அவருடைய எலும்பு துகள்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அதை ஒரு சில ஒரு சில கோயிலுக்கெல்லாம் நான் போயிருந்தப்ப இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான். அதனால் புனித சவரியார்னு சொல்லிட்டு இது நான் சரியான பேர் நினைக்கிறேன். அந்த புனிதருடைய உடல் இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பார்த்தீங்களா. இந்த போர்டில் இருக்கும் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு புனிதர்களுடைய ஃபோட்டோஸும் அதுவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ஒரு இடம். இதெல்லாம் இதெல்லாம் காண கிடைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி தயவு செஞ்சு சொல்கிறேன், நிறைய பேர் வாங்க, வந்து பாருங்கள். அற்புதமான இடம். இது வந்து கீழே ஒரு சின்ன கோவில் மாதிரி கட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது குத்தப்பட்டதாகவும், குத்தப்பட்டு அவரை இது பண்ணுற மாதிரி மறிக்கப்பட் படுக்க வச்சுருக்கிற மாதிரி, அது அவங்க சிஷ்யர்கள் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் இந்த இதில் உள்ளே போகிற சமயத்தில் லைட் இல்லை. அதான் ஒரு நல்ல ஒரு கெ இது விஷயம், பேடான விஷயம். நான் உள்ளே போனேன். என்னுடைய ஃபோனில் சின்ன லைட் இருக்கும், அந்த பேக் லைட்டு ஃப்ளாஷ் லைட் அடித்து லைட்டாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக காட்டியிருக்கேன். அது உங்களுடைய பார்வைக்கு நல்லாயிருக்குமா இல்லை தெளிவானதாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை, எதுவும் திட்டாதீங்க. என்னுடைய இது முதல் பதிவுன்றதுனால இதுக்கு வந்து சரியான உச்சரிப்பு நான் கொடுக்குறேன்னா, இல்லை சரியான வார்த்தைகள் அமைகிறதா, இல்லை சரியான உண்மையான விஷயங்கள் நான் கொடுக்குறேனான்றது எனக்கு சரியாக தெரியல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நல்லபடியாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதெல்லாம் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கோவில்கள், நிறையா சர்ச்சை பற்றி, அப்புறம் நிறைய மனிதர்கள், நிறைய மோட்டிவேஷனான மனிதர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் நான் போகணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்துட்டு இந்த நிறைய பேர் ஏமாந்து போய் துரோகத்தால் விழுந்த நிறைய மனிதர்கள் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் போகணும்னு நினச்சி தான் அந்த ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சேனலே நான் ஆரம்பித்தேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே எனக்கு கண்டிப்பாக வேணும். இங்கே பாருங்கள், இது வந்து அவர் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து குத்துறாங்க. இங்கே பாருங்கள், அவர் வந்து குத்து இது பண்ணுறாங்க. அவர் அப்படியே அந்த பாறாங்கல் மேலே விழுற மாதிரி எவ்வளோ அழகாக இதை ஒரு சிலையை வந்து வச்சுருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதங்க. ஆனால் நம்ம அப்படியே கண்ணு நம்மளால் அந்த அந்த காலகட்டத்தில் போய் பார்க்க முடியாது, இது பண்ண முடியாது. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கண்ணு முன்னாடியே வந்து இப்படி தான் இருந்திருக்கும், இப்படி தான் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செவி வழியாக வந்தாலும் சரி, ஒரு வாய் வழியாக அவங்க சொல்லி இது பண்ணியிருந்தாலும், இதை இது இப்படி தான் இருந்திருக்கும், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு நல்ல அற்புதமான ஒரு விஷயங்க. அவர் வந்து கிபி ஐம்பதில் வந்ததாகவும், கிபி எழுபத்தி ரெண்டில் இந்த இடத்துல கொல்லப்பட்டதாகவும், அவர் ஃபஸ்ட்டு கேரளாவில் கோழிக்கோடு சம்திங் ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து அது மூலிமா அப்படியே தமிழ்நாடு அங்கேருந்து இது பண்ணி கடைசியாக இங்கே வந்து அவர் ப்ரேயர் பண்ணுறக்கும்போது இது பண்ணதாக ஒரு ஒரு வரலாறுலாம் இருக்குது. ஸோ அதுக்கு ஆத ஆதாரங்களும் அங்கேயே இருக்குது. அந்த கல், அப்புறம் வரையப்பட்ட அந்த மாதா சிலை எல்லாம் போதுமான ஆதாரங்களும் இருக்குது. என்னென்னா இது இது வந்து முகப்பு பகுதி. இது நான் ஃபஸ்ட்டே காட்டியிருக்கணும். இது முகப்பு பகுதி, இப்படி தான் போகணும். அதோடைய ஆர்ச்சி ஃபஸ்ட் ஆஃபு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இந்த இதுலேருந்து பார்த்தோன்னா ஆல் ஆஃப் அந்த ஏர்போர்ட் ஃபுல்லாகவே தெரியும். இதை பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. இங்கே நின்றுட்டு அதை ஃபோட்டோ எடுக்கிறது, அது இது பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இதில் உண்மையான ஆதாரங்கள் நிறைய இருக்கிறதுனால தான் இது இன்னமும் புனித திருத்தலமாக இது இருக்குது. இது கொஞ்சம் இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ நான் சரியாக நிறைய ஒரு சில விஷயங்கள் என்னால் காட்ட முடியலை. இது அவ்வளோ அற்புதமான ஒரு இடம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு இடம் வந்து நான் அதுவும் நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து ஒரு இது. இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு விஷயம் நான் காட்டணும்னு நினச்சேன்.